எல்லோருக்கும் வணக்கம் மீண்டும் உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி எங்களுடைய விசுவாசத்தினுடைய ஆழ அகலங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளுகின்ற இந்த நிகழ்ச்சியில் விசிட விதமாக இன்றைய தினத்திலே எங்களுடைய விசுவாசத்தினுடைய ஒரு முக்கிய நபராக வருபவர் அன்னை மரியார் ஆகவே இன்று நாம் அன்னை மரியாளுடைய பங்களிப்பு எங்களுடைய விசுவாச வாழ்க்கையில் அன்னை மறையாலுடைய பங்களிப்பை பற்றி நாம் இன்று கலந்துரையாட இருக்கின்றோம் அந்த வகையிலே இன்றும் என்னோடு அருட் தந்தை ஒனாசிஸ் ஃபெர்னாண்டோ அடிகளார் இணைந்திருக்கின்றார் வணக்கம் ஃபாதர் வணக்கம் ஃபாதர் கிளேரியன் அந்த வகையிலே ஃபாதர் நாங்கள் இன்னைக்கு நாங்கள் தேவ மாதாவை அன்னை மரியாதை பற்றி நாங்கள் இன்னைக்கு நாங்கள் கதைக்கிறதுக்கு இருக்கிறோம் ஃபாதர் நாங்கள் பொதுவாக ஆண்டவருடைய படைப்பை ஆண்டவர் இந்த உலகத்தை படைச்சது பார்த்தோம்னு சொன்னால் பொதுவாக பழங்கால கதைகளில் அவங்களுடைய கதைகளின்படி ஒரு போராட்டத்தின் மத்தியில் அதாவது தீய சக்திகளோடு போராடி கடவுள் உலகத்தை படைத்தார் அப்படின்னு சொல்லி பழங்கால கதைகள் எங்களுக்கு சொல்லுது பபிலோனிய கதைகள் எகிப்திய கதைகள் இப்படியான பழங்கதைகள் மிட்சுன்னு சொல்லுவோம் இல்லையா இப்படியான கதைகள் எங்களுக்கு சொல்லுது ஆனால் எங்களை எங்களுடைய பைபிள் எங்களுடைய விவிலியத்தின் அடிப்படையின் பார்க்கும் பொழுது கடவுள் எந்த விதமான போராட்டமும் இல்லாமல் சுதந்திரமாக எந்தவித கஷ்டமும் இல்லாமல் அதாவது ஆண்டவர் சொல்றாரு ஆண்டவர் சொன்னது அப்படியே உண்டானது மரம் உண்டாகுக ஒளி தோன்றுக மனிதன் தோன்றுக அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு அதெல்லாம் வருது ஆகவே எந்தவித கஷ்டமும் போராட்டமும் இல்லாமல் இந்த உலகத்தை படைத்த கடவுளால் எந்தவித கஷ்டமும் போராட்டமும் இல்லாமல் இந்த உலகத்தை மீட்க முடியும் இல்லையா ஃபாதர் கஷ்டம் கடவுளுக்கு கடவுளுக்கு லேசு வியாபித்திருப்பவர் பிரசன்ட் ஆகவே அப்படிப்பட்ட கடவுளால உதவி இல்லாமல் இந்த உலகை மீட்டிருக்க முடியும் பாவத்திலிருந்து மீட்டிருக்க முடியும் சிலுவைக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது ஆண்டவர் சொல்லியிருக்கலாம் மனிதருடைய பாவங்கள் நீங்குக அப்படின்னு சொன்னதுக்கு மனிதர்களுடைய பாவங்கள் இருக்கு ஆனாலும் மனிதருடைய பங்களிப்பு கடவுள் விரும்பினார் ஆகவே அந்த பங்களிப்புக்காக கடவுள் மரியாலை தேர்ந்து கொண்டார் இல்லையா பாது ஆகவே கடவுள் அன்னை மரியாதை தேர்ந்தெடுத்திருக்கார் ஆகவே நாங்கள் பார்க்குறோம் எங்களோட கத்தோலிக்க திருச்சபையானது ரேவன் தேர்ந்து கொண்ட அந்த அன்னை மரியாளுக்கு எங்களோட வாழ்வில் ஒரு பெரிய ஒரு இடத்தை கொடுக்குது பெரிய பக்தி முயற்சி அதே மாதிரி எங்களோட வணக்கத்தை அதுலேருந்து எங்களுக்கு இதில் என்ன நீங்கள் சொன்ன இந்த கதையிலேருந்து நீங்கள் சொன்ன விஷயங்களையும் தெரிய என்ன எங்களுக்கு தெரிய வருதுன்னு சொன்னால் வெறுமனே இது திருச்செபியாலேயோ என்னாலேயோ உங்களாலேயோ சார்ந்த மக்களால் ஆரம்பமான பக்தி முயற்சி இல்லை இது கடவுளாலேயே ஆரம்பமான ஒரு பக்தி முயற்சி கடவுள் தேர்ந்தெடுத்தார் அன்னை மரியாள் கடவுளோடு தொடங்கின ஒரு விஷயம் அன்னை மரியாள் அண்ட் அந்த புனிதருடைய விஷயம் வந்து கடவுளோடைய தொடங்கினது ஆகவே இது எங்களோட திருச்சபையில் காலாதி காலமாக இந்த பக்தி வளர்ந்து கொண்டே இருக்குது இன்னும் நடந்து கொண்டே இருக்குது அதனால் எங்களுக்கு நாங்கள் எப்பயுமே தெளிவாக இருக்கணும் இது இது எங்களுக்கு ஒரு சிறிய ஒரு சவால் தான் எப்பயுமே என்ன கத்தோலிக்கலாம் எந்த நேரமும் மரியாதை பற்றி கதைக்கிறாங்க அது மட்டும் இல்லைப்பா ஃபாதர் இப்போ நாங்கள் பார்த்தோன்னு சொன்னால் நாங்கள் காண்ற இந்த திருச்சி மாலையில் நாங்கள் சொல்கிற இந்த அருள் நிறைந்த மரியாயை ரெண்டாலும் நாங்கள் பார்க்குறோம் ஆரம்பத்தில் யார் சொன்னார் கபரியல் தேவதன் கப்ரியல் தேவத யார் கடவுள்க தூதர் கடவுள்க வார்த்தையை உலகத்துக்கு கொண்டு வரவர் ஆகவே தான் முதலாவது மரியாதை வாழ்த்தினார் அது பின்னே நாங்கள் பார்க்குறோம் அந்த எலிசபெத்தின் எலிசபெத் தூய ஆவியானவரால் நிறைஞ்சு எலிசபெத்தம்மாள் மரியாதை வாழ்த்துறாங்க அதுக்கு இயேசு இதோ உன் தாய் என்று சொல்லி ஆகவே நாங்கள் பார்க்குறோம் ஆரம்பத்திலே இது மனுஷங்களால கொண்டு வந்த ஒரு விஷயம் இல்லை கடவுள் தூயாவியானவர் அதே போல் இயேசு மூறு கடவுளால ஆரம்பிக்கப்பட்ட இந்த அன்னை மரியால் வணக்கம் ஆகவே இந்த வணக்கம் என்பது எங்களோட வாழ்க்கையோட மிகவும் நாங்கள் கதப்போம் கதைச்சு கொண்டே இருப்போம் ஏன் இது எங்களுக்கு முக்கியம் ஏன் நாங்கள வாழ்க்கையில் இதை பற்றி நாங்கள் கூட நாங்கள் ஏன் திருச்சி இதை பற்றி கதைக்குது எந்த நேரம் எந்த நேரமும் அந்நி மரியாளுக்கு ஒரு சிறந்த இடம் இருக்குது திருச்சி நாங்கள் பார்த்தோம்னா நிறைய இப்போது உலகத்தில் நிறைய கோயில்கள் இருக்குதுன்னு சொன்னால் தேவாலயங்கள் இருக்குதுன்னு சொன்னால் பெரிய பெரிய கோயில்கள் இருக்குதுன்னு சொன்னால் எப்பயுமே அதிகமாக அன்னி தான் அன்னி மரியாதைக்கு தான் ஆகவே நாங்கள் எப்பயுமே அந்த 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 சரியான ஒரு கண்ணோட்டத்தோடு இந்த அன்னி மரியாள் பக்தி நாங்கள் பார்க்கணும் நிச்சயமாக ஃபாதர் ஃபாதர் சொன்னீங்க அதாவது சுருக்கமாக நாங்கள் நாங்கள் இதுவரைக்கும் சொன்னதை சொல்கிறதா இருந்தால் அதாவது அன்னை மரியாலை திருச்சபை தேர்ந்து கொள்ளவில்லை நாங்கள் அன்னை மறியாளுக்கு நாங்கள் இப்போ இந்த இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தேர்ந்து கொள்ளவில்லை மாறாக அன்னை மறியாலை மீட்பு திட்டத்தில் இணைத்து கொண்டது கடவுள் கடவுள் அதே மாதிரி ஃபாதர் சொன்னார் அழகா விள விளங்கப்படுத்தினார் நமக்கு மரியாளுடைய பக்தி முயற்சி மரியாளுக்கு நாங்கள் இன்றைக்கி சொல்கிற ஒவ்வொரு அருள் நிறைந்த மரியாதையும் நாங்கள் சொல்லலை முதல் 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 அருள் நிறைந்த மரியாதை அப்படின்னு சொல்லி மரியாளுக்கு வாழ்த்து கூறியது கடவுளுடைய தூதர் மனிதர் கிடையாது ஒரு வான தூதர் ஆகவே கடவுள் மரியாளுடைய பக்தி முயற்சி மரியன்னைக்கான பக்தி முயற்சியினுடைய ஆரம்பம் திருத்துவத்தோட ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ஃபாதர் அழகாக சொன்னார் ஆகவே ஃபாதர் மரியன்னையினுடைய பக்தி முயற்சியை பற்றி நீங்கள் சொன்னதால் அந்த மரியன்னை பக்தி முயற்சி அப்படின்னு சொல்லும் பொழுது ஃபாதர் பொதுவாக முன்னிலை வகிக்கிறது வந்து சிபமாலை ஒரு கத்தோலிக்கர் அப்படின்னு சொல்லும் பொழுது நாங்கள் சின்ன வயசுலேருந்தே எங்களுடைய அம்மா அப்பா எங்களுடைய டீச்சர்ஸ்மார் எல்லாம் சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் நாங்கள் எப்பையும் ஒரு சிவமாலையை நாங்கள் எங்களோடு வைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த விதத்தில் இந்த சிவமாலை மரியன்னைக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்குற இந்த சிவமாலை விசேஷமாக வந்து மே மாதங்களில் எங்களுடைய இல்லங்களில் எங்களுடைய குடும்பங்களில் ஆலயங்களில் நாங்கள் இந்த மே மாத பக்தி வணக்கம் மே மாத வணக்கம் அப்படின்னு சொல்லுவோம் ஆகவே இந்த சிவமாலை பற்றி ஃபாதர் எங்களுடைய நேர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் சொல்ல முடியுமா என்று சொல்லிக்க ஆரம்பத்திலே நாங்கள் பக் அதில் என்ன இருக்குன்னு தெரிகிறதுக்கு வந்தால ஜிவமாலேன்னு சொல்கிறது எங்களுடைய வாழ்க்கையோட ஒன்றாக கலந்த ஒரு விஷயம் எப்போயுமே நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி சின்ன வயசுலேருந்தே இந்த மாலைன்னு சொல்கிறது எங்களோடையே நாங்கள் வச்சுருக்க ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அதை ஒரு சொல்லாட்டியே கூட நாங்கள் அதில் கையில் வச்சிருக்கிறது எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இது உங்களோட அனுபவமாக இருக்கணும் என்னன்னா இப்போ நுரைய எங்களோட அம்மா அம்மாரு எல்லாருக்கும் எது முக்கியமோ இல்லையோ ஜிபமால முக்கியம் அவ்வளோ தூரத்துக்கு அதில் ஒரு பெரிய ஒரு அனுபவம் எங்கள்கிட்ட இருக்குது எங்களுக்காக அன்னைமறியால் பறந்து பேசுகிறாங்க உங்களோடு இருக்காங்க அதே மாதிரி இந்த ஜபுமாலையில் நாங்கள் அன்னை மரியாலைன்னு சொல்லி அம்மான்னு சொல்லி நாங்கள் அன்னை மரியாதோடு எங்கட உறவை வளர்த்துக்கொள்கிறோம் எது எப்பயுமே எங்கட எப்பயுமே சார் எங்களோட குளோஸ்டர் டு ஆர் ஹார்ட் எங்கள்ட்ட எங்களுக்கு இதயத்துக்கு நேருங்க ஒரு அம்மானு சொல்லியிருக்க இறைவனுடைய தாயின்னு சொல்லியிருக்க எங்களுக்கு மிகவும் நெருக்கமான அப்போ அந்த நெருக்கத்தை நாங்கள் இன்னும் அதிகரிக்கணும்னு சொன்னால் நாங்கள் வந்து ஜெபுமாலையை உச்சரிக்கிறோம் ஜெபு மாலை நாங்க நாங்கள் முதலே சொன்ன மாதிரி இந்த ஜெபுமாலையை நாங்கள் இப்பெல்லாம் வச்சரிக்கிறோமா புதாரத்தை நீங்கள் பாருங்கள் நாங்கள் சும்மா சிம்பிளாக யோசிப்போம் ஆண்டூர் உலகத்துக்கு வர்றதுக்கு கடவுள் பாவிச்சார் சில வசனங்கள் அருள் நிறைந்த மரியாயை வாழ அப்போ அந்த வசனங்களை பாவிச்சாரோ அப்போ அன்னை மரியாளுடைய வயிற்றில் வந்து இயேசு தரிச்சார் அருத்தரித்தார் இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு விசுவாசம் தான் இப்பெல்லாம் நாங்கள் இந்த அருணைந்த மரியாயே நாங்க உச்சரிக்கிறோம் எங்க எங்கிருந்தெல்லாம் இந்த அன்னை மரியா இந்த மரியா உச்சரிக்கிறோமோ அங்கெல்லாம் ஆண்டோருடைய உருவாக்கம் ஆண்டவர் எங்களோட அந்த இடத்துக்கு வார அது எங்கட எங்களை அறியாமலே அறிஞ்சோ அறியாமலே அது நடக்கிற ஒரு விஷயம் ஆண்டவர் அதை வச்சுதான் இந்த உள்ளத்துக்கு வந்த சொல்றீங்க எங்கெல்லாம் தேவாதான் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் நிச்சயமா ஆண்டவருடைய கட்டாயம் இருக்கும் கட்டாயம் இருக்கும் ஆகவே இந்த ஜிபமலை பக்தி என்று சொல்றது எங்களோட ஆரம்பத்துல இருந்து எங்களோட வரவேண்டிய ஒரு விஷயம் அதே மாதிரி இந்த ஜிபமாலை பக்தி நாங்கள் பார்க்கறோம் ஆரம்பத்திலே நாங்கள் விசுவாச பிரமாணம் சொல்றோம் ஆரம்பத்திலே நாங்கள் விசுவாசம் இந்த விசுவாச பிரமாண விசுவாச சத்தியங்கள் ஆஹ் எங்களுக்கு ஞாபகப்படுத்துற ஆரம்பத்திலே ஒரு விசுவாசத்தோடு தான் நாங்க சிவமாலையை ஆரம்பிக்கிறோம் எங்களுடைய விசுவாசம் இதுதான் இந்த விசுவாசத்தோட அறிக்கை பிந்தி பரலோத்தங்களுக்கு ஆண்டவரங்களுக்கு சொல்லி தந்த வார்த்தைகளினால அதே போல இன்னொரு விஷயம் தான் இந்த சிவமாலையில நாங்க வெறுமனே வார்த்தைகளை அந்த அரவிந்தமரியா சொல்றது மட்டும் இல்லை அதுல நாங்க ஆண்டவருடைய முழு வாழ்க்கையை நாங்க தியானிக்கிறோம் நினைக்கிறோம் அது எங்களுக்கு மிகவும் முக்கியமான சில உள்ள எங்களுக்கு அது மறந்து போயிருக்கும் சில லை அதை பத்தி பெருசா நாங்க ஆஹ் கணக்கெடுக்கிறது இல்ல இருந்தாலும் அதுல எங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் தான் பாத நாங்க ஆண்டோருடைய அந்த வாழ்க்கையை நாங்க தியானிக்கிறோம் அது ஒரு ஒரு என்ன ஒரு கொஸ்பல் மினி கொஸ்பல்ன்னு சொல்லலாம் ஒரு சிறிய நச்சு சிறிய நச்சியது ஆண்டோடு சுருக்கம் சுருக்கம் ஆண்டோர் பிறந்து அதாவது ஆண்டவர் இந்த உலகத்துக்கு அதாவது மங்களம் சொன்ன நேரத்துல இருந்து அதுக்கு பிந்தி ஆண்டவருடைய உயிர்ப்பு வர ஈர்ப்பு வரைக்கும் அது பிந்தி சுல்தாவினுடைய வருகை வரா என்ற வருகை வரைக்கும் நாங்க பாக்குறோம் ஆஹ் நாங்க தியானிக்கோம் அந்த பாஸ்கா மறைபொருளை பாஸ்கா மராண்டவர்களோட பாடுகள் மரம் நாங்க தியானிக்கிறோம் அண்ணா உண்மையாவே எங்களோட ஆஹ் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் இப்ப நீங்க சொல்றீங்க ஃபாதர் சிபமாலை செபிக்கிறது வந்து எங்களுடைய பாஸ்கா மறைபொருளை நினைவு கூறுறது அதாவது வந்து நற்செய்தியை சுருக்கமாக வாசிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஊன்று ஒரு உதவிக்கரமா செபமாலி இருக்குது நச்செய்தியை தியானிக்கிறதுன்னு சொல்றீங்க நிச்சயமா ஃபாதர் அந்த வகையில் காரணிக்கங்களை வந்து அதாவது எப்ப காரணிக்கங்கள் ஐந்தையும் பத்தி ஒரு சுருக்கமாக நீங்க சொல்ல முடிஞ்ச ஃபாதர் எப்படி அது நாங்கள் பொதுவாக நாங்கள் பதினைந்து காரணிக்கம் நாங்கள் வளமையா இப்போ யார்கிட்ட கேட்டாலும் பெரும்பாலும் சொல்லுவாங்க இத்தனை காரணிக்கம்னு கேட்டால் பதினைஞ்சு காரணிக்கம்னு சொல்லுவாங்க உண்மையாக பதினஞ்சு காரணிக்கம் ஆனால் இப்போ நாங்கள் இப்போ சொல்கிறது இப்போ கொஞ்சம் காலமாக நாங்கள் சொல்கிறது என்னது இருபது காரணிக்கம் அதாவது ரசியங்களை நாங்கள் நான்காக பிரிச்சிருக்கோம் முதலாவது மகிழ்ச்சி தேவரசியம் அடுத்தது தூக்க தேவரசியம் மகிமை தேவரசியம் ரகசியம் அதுக்கு பிந்தி ஒளியின் தேவ ரகசியம் இரண்டாம் ரெண்டாம் வருட பிரசுனப்பர் பா பிரசுர அந்த காலத்துல ஒளியின் அறிமுகப்படுத்தினார் இப்போ மகிழ்ச்சி தேவரசியத்தில் நாங்கள் பார்க்குறோம் ஆண்டோருடைய பிறப்பு அதே மாதிரி ஜேசு காணா போகும் வரைக்கும் நாங்கள் ஆண்டோருடைய பிறப்பு அதுக்கு பிந்தி இல சித்தமாக சந்திச்சு இயேசுடைய பிறப்பு அதுக்கு பிந்தி காணிக்க அப்பு கொடுத்த அதாவது குழந்தை பருவத்தை குழந்தை பருவத்தை அதே மாதிரி இந்த ஒளியின்

ஆடுகள் மரணம் அது ஐந்து காரணிக்க அதுக்கு பிந்தி மகிமை தேவரசி மகிந்தியத்துல இயேசுனுடைய உயிர்ப்பு அதே மாதிரி பரிசுத்தான் வருகை அதே மாதிரி அன்னை மறியாலோட அதே மாதிரி இன்னொரு விஷயம் நாங்க பார்த்தோன்னு சொன்னா இந்த தேவரசியங்களோட நாங்க ஒரு விஷயம் என்ன இருக்குன்னு சொன்னா ஆரம்பத்துல அன்னை மரியாள் மங்கள சொல்லைகள் ஆண்டுடைய வார்த்தை ஏற்றுக்கொண்டேன் அதே மாதிரி நாங்க பாக்குறோம் இந்த தேவரசியங்கள் கடைசி தேவரசியம் அன்னை பரலோக அது எங்களுக்கு ஒரு முன்னுதாரண வாழ்க்கை ஆண்டோருடைய வார்த்தை ஏற்று வாழ்ந்ததால இறுதியில அன்னை மரியாளுக்கு கிடைச்ச அந்த கிரீடம் வந்து வெற்றி ஆண்டவருட பரலோக புலோர் ஆக்னியாக முடிசூட்டப்படுறாங்க அதாவது நீங்க சொல்ல வரீங்க நாங்க ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்ந்த ஆண்டவருடைய சித்தத்தை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய சித்தத்தின்படி நாங்கள் வாழ்ந்தால் நாங்களும் அன்னை மரியாதை போல நாங்கள் மகிமையை அடைய முடியும் அந்த மகிமையை நோக்கி நாங்கள் போக முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்ன ஆரம்பத்தில் அந்த புனிதர்களை பற்றி கதை கேட்க அதான் ஆண்டோருடைய வார்த்தையை ஏற்று நாங்கள் வாழ்ந்தோம் என்று சொன்னால் எங்களுக்கு கடைசியாக பல்லுவத்தில் கிடைக்கிறது அந்த மகிமை அந்த மகிமை அதுக்கு எங்களுக்கு இந்த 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 சிறுமலை தியானத்தோடு ஆண்டவர் பற்றி தியானிக்கிறோம் அன்னை மரியாதோடு சேர்ந்து ஆண்டு அதே மாதிரி நாங்கள் அன்னை மரியால் அங்கே இருக்கிறது நாங்கள் பார்த்தோன்னு சொன்ன அன்னை இயேசுனுடைய வாழ்க்கையில் அன்னை மரியால் இருந்தாங்க ஆரம்பத்தில் இருந்து இறுதி வரைக்கும் அன்னை மரியால் இருந்தேன் சிலுவை கூட சிலுவையில் அடி வரைக்கும் இருந்தாங்க அப்போ இயேசுனுடைய முழு வாழ்க்கையிலையும் என்னென்ன நடந்ததுன்னுலாம் நிறைய தியானிச்சவங்க அன்னை மரியாதை தான் ஆகவே நாங்கள் இந்த அன்னை மரியாதோட தியானி கேட்க அன்னை மரியாதோட தியானி கேட்க இன்னும் எங்களுக்கு அதிகமாக கேிக்கலாம் எங்களுக்கு எங்களுக்கும் இயேசுக்கு இருக்கிற அந்த உறவு மேலும் வளரும் அதாவது நாங்கள் அன்னை மரியால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு உரு கொடுத்தவர் மனித உரு கொடுத்தவர் அதாவது ஆண்டவருடைய வார்த்தையை வந்து சரியாக விளங்கி கொண்டவர் நீங்கள் சொன்னீங்க பாது மரியாலை பற்றி ரொம்ப அதிகமாக பைபிளில் சொல்லப்படையில் நாங்கள் பைபிளில் பார்க்கும் பொழுது பைபிளில் நச்செய்திகள்ல மரியா மரிய பத்தி பெருசாக சொல்லப்படையில் ஆனாலும் மரியாதை பற்றி சொல்லப்பட வேண்டிய விஷயத்த சொல்லியிருக்காங்க ரத்தின சுருக்கமாக அதாவது ஒரு வரையில சொல்றதா இருந்தால் மரியாள் எல்லாவற்றையும் தன்னுடைய உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அதாவது வந்து தேவமாதா அதிகமாக பேச இல்லை அவங்க பணி செய்யலை அதாவது வெளியில் போய் அந்த மாதிரி பணி செய்யலை அவங்களுடைய பணிகளை பற்றி இல்லை ஆனால் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய வார்த்தையை மனசில் இருத்தி சிந்தித்து வந்தாங்க ஆகவே இது அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க கொண்டிருந்த அந்த அசைக்க முடியாத விசுவாசத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது நாங்களும் எவ்வாறு ஆண்டவருடைய வார்த்தையை விளங்கிக் கொள்ளணும் ஏற்றுக்கொள்ளணும் அதை வாழ்வாக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க அன்னைமரியா அதே மாதிரி இந்த தியானத்தில் நாங்கள் ஒரு சிவம் படிப்போம் ஓய்ஞ்சேஸ்வே எங்கள் பாவங்களை பொறுத்தளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து ரசித்து கொள்ளும் சுபமால முடியலை சுபமால ஒவ்வொரு காரணிக்க முடியும் மிகவும் நாங்கள் நாங்கள் முதல்ல காய்ச்ச மாதிரி நிறைய பேர் ஒத்துழைப்பு ஸ்தலத்தில் கஷ்டப்படுறாங்க அதே மாதிரி நாங்களும் இந்த உலகத்தில் நாங்கள் வாழைக்க அவ்வளோ நல்லது கெட்ட செய்ய சரியான கஷ்டப்படுறோம் கெட்ட விஷயங்கள் தடை செய்யுது இப்போ இந்த இந்த சுபம் வந்து ஓய்ஞ்சேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தரும் அது வெறுமனே அன்னை மரியாளுக்கு நாங்கள் சொல்கிற சிவமாலில் நேரடியாக நாங்கள் ஜேசுவுக்கு நாங்கள் சொல்கிற சிவன் ஓய்ஞ்சேசு எங்கள் பாவங்களை பொறுத்தோம் அதே மாதிரி இந்த சிவமலை தியானத்தில் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் ஆண்டோருடைய வார்த்தைகள் ஆண்டோருடைய வார்த்தைகள் அருள் நுறைந்த மரியாவே இருக்கலாம் பல்லோத்தங்க பிதாவே இருக்கலாம் எல்லாம் வந்து நாங்கள் கடைசி ஒரு சின்ன ஒரு அச்சமரிய சுரே சுரே மாதாவே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக

நான் வந்து எக்ஸாம் ஒன்று எழுத போகிறேன் ஃபாதர் எனக்காக சேங்க ஆகவே நாங்கள் ஒரு சாதாரண ஒரு ஒரு ஃபாதர்கிட்ட கிட்ட அதே மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நாங்கள் எங்களுக்காக செபிக்க சாதாரணமாக சொல்கிறோம் அதே மாதிரி கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட கடவுள் விசேட அருள்வரங்களால் நிரப்பு அன்னை மறையால் பார்த்து நாங்கள் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளுங்க எங்களுக்காக பரிந்து பேசுங்கிற அப்படின்னு சொல்றதுல என்ன தவறு அதில் யார் எந்த தவறை காண முடியும் அதில் எந்த விதமான தவறும் கிடையாது திருச்சபையினுடைய நிலைப்பாடு ரொம்ப உறுதியாக சரியாக இருக்குது அந்த வகையில் ஃபாதர் மரியால் நிறைய இடங்களில் காட்சி கொடுக்குறாங்க இல்லையா இந்த மரியன்னையினுடைய காட்சிகள் அப்பரிஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இந்த மரியன்னையினுடைய காட்சிகள் நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த எல்லா காட்சிகளிலும் முக்கியமான செய்தியாக அமைகிறது என்னது நினைக்கிறீங்க ஃபாதர் எல்லா காட்சிகளையும் பொதுவாக பார்க்கும் பொழுது எல்லா காட்சி இப்போ நாங்கள் ஒவ்வொரு இடத்துல அன்னைமாரியால் காட்சி கொடுப்போம் அன்னி விளாங்கண்ணியில் பாத்திமாவில் லூட்ஸில் அப்படின்னு என்ன சொல்ல ஒரே இடங்களில் அன்றைமரியால் காய்ச்சி கொடுப்போம் எல்லா இடங்களில் அன்றைமறியால் காட்சி கொடுக்கையும் தந்த மகனோடு கொண்டு சேருங்க அப்படி என்ன சொன்னால் பாவத்தை விட்டுட்டு நீங்கள் நல்ல மனுஷங்களாக மாறுங்க எங்கே பார்த்தாலும் அன்றைமாரி ஒரு அம்மாண்ட இல்லை அன்னை மாதிரியாக எங்கே நீங்கள் காட்சி எடுத்தாலும் ரிக்வெஸ்ட் வந்து அதுதான் அன்னை மாதிரி அவங்கள்ட்ட கேட்டுக்கொள்கிறது பாவத்துல மாறு நீங்க புனிதர்களா மாறு மாறு என்ன போல மாறுங்க நல்ல மனுஷனா வாழுங்க அப்ப அதுல புதுமைகள் எல்லாம் அன்னை மாதிரியால் செய்யறது அதுக்குத்தான் எங்களுக்கு உதவி செய்றாங்க நாங்க இன்னும் புனிதர்களாக மாறுறதுக்கு ஒவ்வொரு காட்சியினூடாக புத்தாணத்துக்கு இந்த பாத்திமானுடைய காட்சி மிகவும் பிரசித்தம் அண்மை காலத்துல நடந்த ஒரு பெரிய பிரசித்தமான நிறைய பேர் தெரிஞ்ச ஒரு காட்சியால் பயங்கரமான விஷயங்கள் நிறைய இருக்குது சில விஷயங்கள் அந்த காட்சியில் பார்க்க சூரியன் அங்கே இங்குமா போனது அப்படியெல்லாம் சொல்லி அன்னைமரியால் எங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறது என்னது நீங்கள் மனம் மாறுங்க எந்த மகனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழுங்க அப்போ ஒரு அன்னைமரியால் ஒரு தாயுட ரீதியில் எங்களை எப்பயுமே ஒரு ஆதரவோடு அன்போடு எங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறதா தான் எப்பயுமே நீங்கள் இதுகளை அதெல்லாம் நாங்கள் நம்ம தட சொல்லுவோம் ஓய்ஞ்சியங்களுக்கு பாங்க அது பாத்தி அந்த அன்னை மரியால் சொன்ன விஷயம் அன்னை மரியால் இதை காட்டினாங்க அந்த மூன்று குழந்தைகள் காட்டினாங்க அன்னை மரியாதைங்களுக்கு என்ன சொல்றது மாறுங்க சொன்னீங்க அன்னை மரியால் நான் பார்க்குறேன் அதாவது இந்த காட்சிகள் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது அன்னை மரியால் இந்த காட்சிகளை கொடுத்து யாரையுமே தன்னுடைய பக்கம் இழுக்கிறதா கிடையாது எல்லாரையும் காட்சிகள் கொடுத்தாலும் என்னுடைய மகனிடம் செல்லுங்கள் ஏசுனார்கிட்ட போங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்களே இல்லையா என்கிட்ட வாங்கன்னு சொல்லி யாரையுமே தன்னோட நினைச்சு கொள்ள இல்லை அதாவது நான் பார்க்குறேன் அந்த தேவான்னை முதலாவது புதுமை இயேசுநாதர் செய்த அந்த முதலாவது புதுமையின் பொழுது தேவமாதை அழகாக சொல்லுவாங்க அவர் சொல்லுவதெல்லாம் செய்யுங்கள் அப்படின்னு சொன்னாங்க அந்த அந்த வார்த்தையை தான் வந்து ஒவ்வொரு காட்சியிலையும் தேவான்னை மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க கிட்ட போங்க உங்களுடைய பாவங்களை விட்டுங்க ஜெபிங்க ஆ மகனிடம் திரும்பி வாங்க அப்படின்னு நான் சொல்கிறாங்களுடைய அன்னை காட்சிகள் மூலமா யாரையும் தன்னுடைய கட்சிக்கு அதாவது நாங்கள் சாதாரணமான வார்த்தைகளை சொல்றதாரம் தன்னுடைய கட்சிக்கு யாரையும் எழுத்துக்கோங்க பக்கம் யாரையும் எழுத்துக்கிறார்கள் மாறாக ஆண்டவரிடம் எங்களை கொண்டு சேர்க்கிறதுக்கு அதே மாதிரி நாங்கள் காண்றோம் இந்த அன்னை மாதிரி ஒவ்வொரு காட்சியிலையும் பல புதுமைகள் செய்கிறாங்க பல புதுமைகள் நம்மளை சொன்ன மாதிரி இந்த புதுமைகள் கூட அந்நிமரியா அதை எங்களுக்காக பரிந்து பேசுகிறது வந்து நாங்கள் மீண்டும் ஆண்டவர்கிட்ட தேடி வரணும் ஆண்டவரை பற்றி நிறைய நாங்கள் கொள்ளணும் கடவுள்கிற வரப்பிரசா இந்த உலகத்தில் இன்னும் இருக்குது உங்களோட எந்த நேரத்துலேயும் கடவுள் உங்களோடு இருக்காரு என்றதை ஞாபகப்படுத்துறது இந்த ஒவ்வொரு புதுமைகள் சில வழ ரீதியில் எங்களுக்கு அது ஒரு விளங்காட்டிங்க வேணாம் அன்னை மாதிரி கொடுக்குற செய்தி அதுதான் ஒவ்வொரு புதுமைகளும் அதே மாதிரி ஃபாதர் இந்த காட்சிகளை பற்றி சொல்லும் பொழுது மரியன்னை கொடுத்த காட்சிகளை பற்றி சொல்லும் பொழுது முக்கியமாக வந்து மரியனை பக்தியினுடைய பக்தியில் சுபமாலைக்கு அடுத்ததாக நாங்கள் வைக்கிறது தான் வந்து இந்த கார்மேல் அன்னை அன்னையினுடைய இந்த உத்தரியன் தெரியும் பதிமூணாம் நூற்றாண்டில் வந்து புனித சைமன் ஸ்டாக் என்று சொல்லப்படுகின்ற புனிதருக்கு வந்து அன்னை கொடுத்தாங்க இந்த உத்தரை ஆடைன்னு சொல்வோம் இந்த உத்தரை ஆடையை அன்னை கொடுத்து சொன்னாங்க இந்த ஆடையை அணிந்து இறக்கிற யாருமே அதாவது வந்து நரகத்துக்கு போக மாட்டாங்க யாருமே வந்து நித்திய நெருப்புக்கு போக மாட்டாங்க எல்லாரும் மீட்கப்படுவாங்க அந்த உத்தரையத்தை அணி அணிஞ்சு இறக்கிற எல்லாருமே மீட்கப்படுவாங்க என்பது அன்னையினுடைய வாக்குறுதியா இருக்கு அதாவது இந்த வாக்குறுதி நிறைவேறுறதுக்கு அவங்க வந்து பரிசுத்தமான வாழ்க்கையை வாழணும் அது நிச்சயமா இருக்கு அந்த வாக்குறுதியை வந்து அன்னை கொடுத்தாங்க உத்தரையத்தை அணிகிறவங்களுக்கு ஆகவே வந்து தெரியும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு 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 பாவத்துல விழாம இருக்கிறதுக்கு எங்களுக்கு அது ஒரு பாதுகாப்பு பெரிய பாதுகாப்பு அது அன்னைமரியால் அவ்வளவு இதுல இருந்து எல்லாம் விளங்க அன்னைமரிய எங்களோட எவ்வளவு நேசம் ஆதரவுன்னு சொல்லி அன்புன்னு சொல்லி எங்களை எப்பயுமே கடவுளோடயே வச்சுக்கொள்ளணும்னு சொல்லித்தான் அந்த அன்னைமரியால் முயற்சி செய்கிறேன் முயற்சி செய்கிறாங்க ஆகவே நாங்கள் அந்த அன்னை மரியோட நாங்கள் சிபமால சொல்றதோ அன்னை மரியாதோட சேர்ந்து வாழ்கிறது என்று சொல்றது நாங்கள் எப்பயுமே மாட்டோம் எப்பயுமே மாட்டோம் வி ஆர் ஓல்வேஸ் எங்களோட கடவுள அன்பு கருத்துக்குள்ள நாங்கள் எப்பயுமே சேஃபாக இருப்போம் பாதுகாப்பாக இருப்போம் நாங்கள் அன்னை மரியாவோட இருந்தோம் என்று சொன்னேன் அதனால எப்பயுமே அந்த சிபமால உத்தரியம் அதெல்லாம் எப்பயுமே நாங்கள் எப்பயுமே சில வழ நாங்கள் பார்த்தோன்னு சொன்னேன் இப்போ எல்லாட்டையும் செல்ஃபோன் இருக்கும் கையில் ஆ செல்ஃபோன் ஆனால் சில விளையில சேர்மல இருக்காது சேர்மாலே இருக்காது அப்போ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அது எங்களுக்கு பாதுகாப்பு எங்களுக்கு ஒரு மனத்திடன் நம்பிக்கை அந்த காலத்தில் ஒரு முத்திரியம் போடுறது ஆகவே எங்கள்ட அந்த சின்ன சின்ன அந்த அன்னிமரியால் பக்தியை நாங்கள் எப்போயுமே கொள்வோம் கடவுள்ன அம்மாவோட நாங்களும் எங்களோட வாழ்க்கையை தொடர்பு எங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் வந்து ஒரு புனித வாழ்க்கையாக மாறுமன்றதில் ஒரு சந்தேகமே இல்லை அந்த வகையிலேயே எங்களுடைய நேரம் நிறைவடைகிற காரணத்தினால் நாங்கள் இறுதியாக நாங்கள் எங்களுடைய நேர்களுக்கு சொல்ல விரும்புகின்றோம் மரியாதையினுடைய பக்தியில் வளருங்கள் நீங்கள் எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் சிவமாலை சிவமாலையொன்று உங்களோட வச்சுருங்க அதே மாதிரி கார்மேல் அன்னையினுடைய உத்தரியத்தை உத்தரி ஆடி அணிஞ்சு கொள்ளுங்கள் ஆகவே இந்த பாதுகாப்பு வளையங்களுக்குள்ள நீங்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் ஒரு நாளும் இந்த உலகத்தில் காணாமல் தவறி போக மாட்டீங்க இயேசுநாதர் கிட்ட அன்னை மறியால் நிச்சயம் அவங்கள கொண்டு போய் சேர்ப்பாங்க ஆகவே இந்த விடையோடு இந்த பகிர்ந்து பகிர்தலோடு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் முடித்து கொள்ளுகின்றோம் நன்றி வணக்கம் நன்றி